Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 4 உடைய காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் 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 அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வீடியோ நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, நம்மளும் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அது குறித்து இன்னும் ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருக்கும். ஆனால் ஒரு தெளிவான ஒரு பக்காவான ஒரு சோர்ஸாக நமக்கு இன்னைக்கு காலையில் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. தி இந்து நாளிதழில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக Group 4 காலி பணியிடங்கள் அதிகரிக்கும், CUT-OFF மதிப்பெண் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆர்டிகல் மாதிரி சின்னதாக ஒரு 2 காலம் தான் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? இது தெளிவாக ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அந்த வார்த்தைகளை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால வந்து நீங்கள் என்ன ஒரு குழப்ப நிலைமையில இருக்க வேணாம். கண்டிப்பாக நம்ம சொல்லியிருந்தோம் போன வீடியோலேயே 10,000மா 15,000மா 13,000மான்னு ஒரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆசிலேஷன் யோசிச்சிருந்தோம். ஆனால் கண்டிப்பாக 10,000, அதாவது அண்ணாவுடைய ஒரு அடமொழியில சொல்லுவாங்கல்ல, அது என்னது அப்படின்னா 10,000 என்பது நிச்சயம், ஓகேங்களா, 15,000 என்பது லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடமொழியோட நம்ம வெயிட் பண்ணி காத்திருக்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த ஆர்டிகலை படிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ இது ஒரு நம்பிக்கையான செய்தியா எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்து குரூப் 2க்கு அதிகரிக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்ததுல. அப்போ தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான் Group 4 காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும் போட்டிருக்காங்க. CUT-OFF மதிப்பெண் குறையும். மேலுங்கிற அர்த்தம் என்னன்னா ஆல்ரெடி ஒரு 300-400 வேகன்சி அதிகரிச்சு அதாவது திருப்பி அதிகரிக்கிறாங்க. ஓகே. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து காலியிடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட Group 4 தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட உள்ளது. இதனால் CUT-OFF மதிப்பெண் குறைய வாய்ப்புள்ளது. இதுதான். இது என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, பல்வேறு துறை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கும். Revenue department, registration department, pollution control department, நிறைய போர்ட்ஸ், நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருக்கிறான். அப்போ அவங்க டிபார்ட்மெண்ட்ல, அதாவது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேரி ஆகும் அவங்க டிபார்ட்மெண்ட் கூடிய வேகன்சி கணக்கு எடுத்து கொடுக்குறது. அவங்க டிபார்ட்மெண்ட்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் என்ன பண்றாங்கன்னா கணக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் சின்ன சின்ன வேரியேஷன்ல ஒவ்வொரு மாதம் அவங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கணக்கு எடுத்து செக்ரட்டரி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ஜூன் மாசத்துல இருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நேத்தோட முடிஞ்சது. ஓகே, 4 மாசம் ஆச்சு. இந்த 4 மாசத்துல பல்வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்து நிறைய காலி பணியிடம் வந்துடுச்சு. அதனால அப்போ ஆல்ரெடி விட்ட வேகன்சி விட இன்னும் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்றாங்க. தமிழக அரசின் பல்வேறு நிலைகளில், சாரி, பல்வேறு துறைகளில் இளநிலை உதவியாளர் அப்படின்னு நம்ம ஜூனியர் அசிஸ்டன்ட், தட்டச்சர் அப்படின்னா டைப்ரைட்டர், சுருக்கெழுத்து தட்டச்சர் அப்படின்னா ஷார்ட் ஹேண்ட், ஓகேங்களா, நேர்முக உதவியாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், நம்மளுடைய எய்மே இதுதான், விஏஓ தான், அந்த விஏஓ. அப்புறம் வனக்காவலர், நிறைய பேர் வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஓகேங்களா, ஃபாரஸ்ட் வாட்சர், இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கலாம் சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி அதுவும். அடுத்து பில் கலெக்டர், ஆவின் ஆய்வக உதவியாளர், இவங்க எல்லாரையும் வந்து கொடுக்குறாங்க. இளநிலை நிர்வாகி, கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 624 பணியிடங்கள் நிரப்புவதற்காக கடந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஒருங்கிணைந்த Group 4 தேர்வு நடத்தப்பட்டது. இது நமக்கு தெரிஞ்ச நியூஸ் சொல்றாங்க. சரிங்களா, இவ்வளவு வேகன்சிக்கு நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த தேர்வை எத்தனை பேர் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஐயோ 15,000 எஸ், 15,91,000 பேர் எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. இத்தேர்வுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி எஸ்எஸ்சி தான், நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? முதுகலை பட்டதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? பெரும்பாலான எழுதுனவங்க நிறைய பேர் வந்து முதுகலை பட்டதாரியா. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் தேர்வு நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் 11ஆம் தேதி கூடுதலாக நம்ம சொன்ன கூடுதலாக 480 பணியிடங்கள் சேர்க்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்போது மொத்த காலி பணியிடங்கள் 6720 மாறிவிட்டது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக உயர்ந்துள்ளது. முதலில் தேர்வு முடிவு அடுத்த ஆண்டு, சாரி, முதல் தேர்வு முடிவுகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம். ஆக்சுவலா ஒரிஜினலா நோட்டிபிகேஷன் வரும்போது குரூப் 4 உடைய ரிசல்ட் வந்து அடுத்த வருஷம், அதாவது நம்ம 2025 ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும் சொன்னாங்க. ஆனா புதிய தலைவர் வந்ததுக்கு அப்புறம் வேக வேகமா செயல்பட்டாங்க. அதன் அடிப்படையில் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுதான் சொல்றாங்க. அறிவித்து கொண்டிருந்தது. பின்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அக்டோபர் மாதமே தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தாங்க, ஒரு பிரஸ் ரிலீஸ் மாதிரி சின்னதா ஒரு நோட்டிபிகேஷன் மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஒரு நிமிஷம். எஸ், வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது விடைத்தாள் மதிப்பீட்டின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. அக்டோபர் மாதம் தொடங்கியாச்சு, இறுதிக்கட்ட பணி இருக்குது. இந்நிலையில் பல்வேறு துறைகளில் இருந்து காலி பணியிடங்கள் வந்து கொண்டிருப்பதால் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்கள் கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தெளிவா சொல்றாங்க. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி உயர் அதிகாரி ஒருவர் கூறியவாறு, ஓகேங்களா, பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி, ஓகேங்களா, ஒரு சீஃப் ஆபீசர் வந்து சொல்லியிருக்காங்களாமா. ஏன்னா வந்து ஜேர்னலிஸ்ட் சொல்லும்போது தி இந்து, தினமணி இந்த மாதிரி பெரிய பெரிய நியூஸ் பேப்பருக்கு நிறைய இடங்கள்ல கான்டாக்ட் இருக்கும். அதன் மூலமாக அவங்க நியூஸ் வந்து கேதர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது 10,000 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுக்குறாங்க. பாருங்க, குரூப் 4 தேர்வு முடிவு அடுத்த மாதம் அக்டோபர் வெளியிடப்படுவது. இந்த மாதம் தான், சரிங்களா, அக்டோபர் மாதம் வெளியிடப்படுகிறது. குரூப் 4 கேடரில் உள்ள பதவிகள் அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு தேர்வில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் எண்ணிக்கை தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் வரையில் அதிகரிக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து ரூல்ஸ், நான் சொல்றது வந்து ரூல்ஸ். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம் நடந்த எக்ஸாம் உடைய ரிசல்ட் வருவதற்கு முந்தின நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா நோட்டிபிகேஷன் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, ஒரு சில டைம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் அத்தேர்வில் குறிப்பிட்ட கல்வி தகுதியுடைய வேறு பதவிகளுக்கான காலி பணியிடங்களை வந்தாலும் அவற்றை சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஏதாவது வேகன்சி சேர்ந்தா கூட அதை சேர்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 12th qualification ஏதாவது ஜாப் வந்தா கூட சேர்த்துக்கலாம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த வகையில் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை இடங்கள் வரும் என்பதை தற்போது குறிப்பிட்டு சொல்ல இயலாது, இவ்வாறு அதிகாரி கூறினார். ஆனால் ஏறத்தாழ 10,000 பணியிடங்கள் வரலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் நடந்து முடிந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2A முதல்நிலை தேர்வு முடிவுகள் டிசம்பர் மாதம் வெளியாக உள்ளன. குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வுகளிலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் என தெரிகிறது. அப்போ இதுவும் அதிகரிக்கும் சொல்றாங்க. கடைசியா ஒரு பாயிண்டா இது வந்து நம்ம இப்போதைக்கு பேச தேவையில்லை, அப்கமிங் இதுல பாத்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு நமக்கு இந்த ஒரு பேராகிராஃப்ல ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. தகவல் அறிந்த வட்டாரங்கள் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10,000. அப்போ ஆல்ரெடி 6,720 சொன்னேன், இன்னொரு 300 சேர்த்தீங்கன்னா 7,000 வந்துடும். அப்புறம் 7,000க்கு அப்புறம் இன்னொரு 3,000, கிட்டத்தட்ட 3,500 அல்லது 3,000 வேகன்சி இன்க்ரீஸ் ஆனா நியர் டு 10,000 வந்துடும். 15,000 13,000 வேணும்னா ஒரு 5,000 அல்லது 6,000 வேகன்சியாவது இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி இன்க்ரீஸ் பண்ணா மிகப்பெரிய அளவுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து கம்மி ஆகும். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த பார்டர் இருந்தவங்க போன தடவை எடுத்த மாதிரி இந்த தடவை பார்டர் இருக்கக்கூடிய மார்க் மதிப்பெண் எடுத்தவங்க எல்லாம் கொஞ்சம் பயப்பட வேணாம், ரிலாக்ஸா இருந்துக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. நீங்க குரூப் 2 அதெல்லாம் எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்வு நோக்கி நீங்க பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இதை போட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க வேணாம். ஓகேங்களா? கண்டிப்பாக அதிகரிக்கும். மனதை திடகாத்திரமா வச்சுக்கோங்க. Thank you.